கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் காவல் நிலையத்தில் பணம் கொடுத்தால் மட்டுமே விசாரணை செய்வதாகவும், தனது புகாரை விசாரணை செய்ய காவல்துறைக்கு கொடுக்க பணம் கடனாக கேட்டு முகநூலில் தொழிலாளி ஒருவர் பதிவிட்டதால் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் காவல் நிலையத்தில் வழக்குகளை விசாரிக்க பணம் வாங்கப்படுவதாகவும், பணம் கொடுப்பவர்களுக்கு சாதகமாக வழக்குகள் முடிக்கப்பட்டு வருவதாகவும் கடந்த சில மாதங்களாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் திருவட்டார் அருகே செங்கோடி பகுதியைச் சேர்ந்த இருசக்கர வாகனங்களின் உதிரி பாகங்களை விற்பனை செய்யும் தொழிலாளியான அருள்ராஜ் என்பவர் தனது முகநூலில் திருவட்டார் காவல்துறையினர் தனது புகாரை விசாரிக்க பணம் கேட்பதாகவும், நான்கு காவலர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வீதமும் காவல் நிலைய வாகன ஓட்டிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் மட்டுமே முறையான விசாரணை மேற்கொள்வதாகவும், தனது புகாருக்கு விசாரணை மேற்கொள்ள காவல்துறையினருக்கு கொடுக்க பணம் இல்லாததால் யாருக்கு கடனாக தனக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே சமூக ஆர்வலர்கள் திருவட்டார் காவல்துறையினர் மீது குற்றம் சாட்டி வந்த நிலையில் தற்போது தொழிலாளி ஒருவரின் பதிவால் பொதுமக்கள் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளனர்.